ஹலோ விவாஸ், 38வது வருடமான இந்த குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துல மேசராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த பல முக்கியமான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். அதுலயும் சித்திரை மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. ஸோ இதன் விளைவாக தான் மேசராசி மற்றும் மேச லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த திருப்பங்களானது இனி நல்லதை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள போறோம். மேசராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுக்கு வரப்போகின்ற நாட்கள் எல்லாமே நல்லதாக நடக்க கொடுங்க, தடைகள் அனைத்துமே அகலக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா சித்திரை மாதம் அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில புதிய பாதைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. அதாவது நல்ல வளர்ச்சி, லாபம், முன்னேற்றம், பொருளாதார ரீதியான ஒரு நல்ல மேம்பாடு, திருப்தி உள்ளிட்டவை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொடுக்குங்க. அதே சமயம் இந்த சித்திரை மாதத்துல மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய சுப செலவுகளானது ஏற்பட போகிறது. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிலவக்கூடிய கிரகங்களுடைய நிலவை வைத்து ஆய்வு செய்யும் போது பெரும்பாலான கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானம் மற்றும் 11வது வீடான லாபஸ்தானம் ஆகிய 3 ராசிகள்ல பயணம் செய்ய போகுது. இந்த ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா மேச ராசி மற்றும் மேச லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, லாபம், முன்னேற்றம், பொருளாதார ரீதியான ஒரு நல்ல மேம்பாடு போன்றவை அனைத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அதே போல நிறைய சுப செலவுகளானது ஏற்படலாங்க. உங்களுடைய வீடுகளில், குடும்பங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கலாம். அதற்காக நீங்க சீர்வரிசை செய்யலாம். இது போன்ற சில சுப செலவுகளானது ஏற்படலாங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் மருத்துவமனைக்கு சென்று வருவீர்கள். இது போன்ற சில செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடும். ஒரு பக்கம் இது நமக்கு செலவாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் நம்முடைய குழந்தைக்காக செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது போன்றது தான் பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக ஏற்படும். இன்னும் ஒரு சிலர்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா நகை வாங்கிட்டு வந்து வைப்பீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. இது போன்ற சில சுபமான செலவுகளை பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் தாராளமாக செஞ்சுட்டு வருவீங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கடமைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் சின்ன சின்ன தடைகளானது அவ்வப்போது வந்து சேர்ந்தாலுமே ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேலே, அதாவது சித்திரை மாதமானது பிறந்த சில நாட்களிலேயே இந்த ஒரு நிலையானது மாறி புதிய முயற்சிகள் அனைத்துக்குமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுதுங்க. ஏன்னா மேசராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சின்ன சின்ன தடங்களும் தடைகளும் இருந்து கொண்டே இருந்தது. தொழிலில் உங்களால் முழுமையாக கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்து கொண்டே இருந்தது. திடீர் திடீர்னு வண்டி வாகனத்தில் பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது. இதன் மூலமாக தொழிலில் உங்களால் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் தொழிலை முறைப்படி நீங்கள் மேற்கொள்ள முடியாத ஒரு சில சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருந்திருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை மேசராசி நேயர்கள் கடந்த மாதம் அனுபவிச்சு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. சரிங்க, இப்படிப்பட்ட சின்ன சின்ன தடைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி மாறப்போகிறது. அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த சித்திரை மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுதுங்க. மேலும் தற்காலிகமான வேலை, ஒப்பந்த வேலை உள்ளிட்ட வேலைகளில் இருப்பவர்களுக்கு நிரந்தர பணி ஆற்றக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பர்மனன்ட் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருந்த மேசராசி நேயர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா பர்மனண்ட்டாக இந்த தொழிலை நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான சில அங்கீகாரமானது உங்களுக்கு கிடைக்குங்க. இதன் மூலமாக சம்பள உயர்வும் உங்களுக்கு பெறக்கூடுங்க. ஸோ இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியில் மேசராசி நேயர்கள் இந்த மாதம் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாயுடைய பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலில் இருந்து வந்த முடக்கம் நீங்கி திடீரென்று ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாங்க. செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகமானது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமைய போகுது. ரொம்ப நாட்களாகவே முடக்கமாக இருந்து வந்த தொழில் ரீதியான தடங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நீக்கி தருவார் அப்படின்னு சொல்லலாங்க. இனி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலுமே உங்களுக்கான ஒரு நல்ல வெற்றியை பார்க்கலாங்க. ஸோ இந்த நேர காலத்தில் நீங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே நமக்கு முடக்க நிலையாகவே இருக்கு போப்பா அப்படின்ட்டு சோர்ந்து போய் தொழிலை அப்படியே விட்டுறாதீங்க. இனி வரப்போகின்ற நாட்களில் தான் நீங்கள் கடினமாக உழைக்கணுங்க. அப்படி உழைக்கக்கூடிய அந்த உழைப்புக்கு இன்னுமே இரட்டிப்பு மடங்கு லாபத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. சுக்கிரன் அடுத்தடுத்த மாதங்களில் சாதகமாக செல்ல இருப்பதால் திருமணம் கைக்கூடி யோகமானது அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்கள் எப்போதுங்க எங்களுடைய திருமணம் நடக்கும், எங்களுக்கு சில கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கா, இப்போது நாங்கள் திருமண வரன் பார்க்கலாமா, எங்களுடைய குழந்தைகளுக்கு அமையுமா, இல்லைனா மேசராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமையுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இனி தாராளமாக நீங்கள் திருமணம் தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடலாங்க.
அந்த முயற்சிக்கு ஏற்ப பலனானது சீக்கிரமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ரொம்ப நாட்களாகவே திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்குங்க. இருந்தாலுமே இன்னுமே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலையும் குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரையில் முடிஞ்சு வைகாசியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிருங்க. அதாவது சித்திரையில் என்கேஜ்மெண்ட் பண்ணி வைகாசியில் திருமணமே முடிஞ்சிரும். அந்த அளவுக்கு சில சுபமான விஷயங்களும் நடக்கும். ஆனால் அதற்கு உங்களுடைய பிறந்த ஜாதகமும் தற்போது கை கொடுக்கணுங்க. மேலும் இந்த சித்திரை மாதம் இரண்டாவது வாரத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் கடைசி 10 நாட்களில் குடும்பத்தில் நல்ல செய்திகளானது கேட்குங்க. செல்வ நிலையானது மேம்படும். குடும்பங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். குடும்பங்களில் ஏதாவது சில மங்களகரமான சுப விஷயங்களானது நடக்கும். இது போன்ற சில சுபமான செய்திகளை பார்த்தீங்கன்னா காதுகளில் நீங்கள் கேட்கலாங்க. மேலும் செல்வ நிலையானது மேம்படுங்க. சொத்துக்களில் இருந்து வந்த தகராறு தீர்ந்து பாக பிரிவினைகள் இருந்தால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமூகமான பலனானது கிடைக்க கொடுங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துடைய கடைசி 25 நாட்களில் பல முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்பார்க்காத அளவிலான முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளலாங்க. இருந்தாலுமே சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் நடக்கும். வரவுக்கு ஏற்ப செலவுமே இருக்கும். தேவையில்லாத விரயங்களை கட்டுப்படுத்த அதை சுப விரயங்களாக பார்த்தீங்கன்னா மாற்றுவது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது நிச்சயமாக இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா சில செலவுகளானது ஏற்படும். ஆனால் அந்த செலவை நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளில் நம்மளை கொண்டுட்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பணம் வருது அப்படின்னா அந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அன்றாட செலவுக்கான தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பணத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து ஏதாவது சேமிப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதாவது தங்கம் வாங்குவது, இல்லைனா வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, இல்லைனா ஏதாவது எல்ஐசிக்கு பிளான் பண்ணுவது, இப்படி ஏதாவது ஒரு சுபமான செலவுக்கு சேமித்து வைப்பதற்கான சில விஷயங்களை செஞ்சுடுங்க. ஸோ இது மாதிரியான செலவுகளை செய்யும்போது தேவையில்லாமல் வரக்கூடிய செலவுகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா கட்டுக்குள்ளே வரும். அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு செலவு வரும். அந்த செலவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் சுப செலவுகளாக இல்லைனா அசுப செலவாக மாற்றிக்கலாம். ஸோ சுப செலவாக நீங்கள் முன்கூட்டியே மாற்றிக்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா பெரிதளவுக்கு எதுவும் தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அலுவலக வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைத்தாலுமே கூட மறைமுக எதிரிகளும் அதிகரிப்பார்கள். எனவே யாரையும் நம்பாமல் இருப்பதே நல்லதாக இருக்க கொடுங்க. யாரையுமே நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ண வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேச ராசியில் சூரியன் உச்சமடைந்து சித்திரை மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பார். இது பல விதங்களில் நன்மைகள் அளித்தாலுமே கூட பேச்சில் கடுமை மற்றும் அதிகார துணையை ஏற்படுத்தும். இது குடும்பம் முதல் அலுவலகம் வரை எல்லா இடங்களிலுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே பேச்சில் கோபத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. புதியவர்களை நம்பி எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. புதிய முயற்சிகளை பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு துவங்க வேண்டாம். இருக்கிறத நீங்கள் அப்படியே செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த சித்திரை மாத மேசராசினருக்கு நவக்கிரகங்களில் குரு பகவான் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்து கொள்வது இன்னுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.